இது எல்லாமே திணையியல்ல இருக்குது, அவங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நமக்கு திணையியல் நமக்கு தெரிஞ்சது வந்து 6வது வயசு 7வது வயசுல வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அவ்வளோதான் எக்ஸாமுக்காக படித்தது தான். அந்த லெவலுக்கு தான் நம்மளோட தமிழ் அறிவு இருந்தது. அதுக்கப்புறம் தேடும் போது தான் பார்த்தா ஒவ்வொரு லைன்லையும் வந்து அவர் விளையாண்டுருக்காரு தொல்காப்பியர். நம்மளால் அது இல்லைன்னு நம்ம நினச்சா கூட நம்மளும் ஒரு காரணியாக அதில் இருக்கோம். ஸோ இயற்கை சார்ந்த விஷயங்கள், அடுத்து சமூகம் அரசியல் சார்ந்த விஷயங்கள். காலநிலை மாற்றம் மாதிரியே சமூகத்திலேயும் அரசியல் மாற்றமும் வெவ்வேறு காலகட்டங்களில் மாறிக்கிட்டே இருக்கு. எதெல்லாம் ஒரு பொருட்களை எடுத்துக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். கடந்த 30லேருந்து 50 ஆண்டுகளுக்குள்ள உருவானது. உலக அளவில் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், மனிதகுலம் இங்கே வாழணும் அப்படின்னா இதெல்லாம் பயன்படுத்திக்கணும், இதெல்லாம் இந்த சிந்தனையை நம்ம எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்றாங்க. ஈக்காலஜி எடுத்துக்கணும், பொலிட்டிக்கல் ஈக்காலஜி எடுத்துக்கணும், பயோ ரீஜனலிசம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், இனிமேல் ஃபியூச்சர் அதுதான். அது இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல பண்ணலாம், அரசியலில் பண்ணலாம், சமூகத்தில் பண்ணலாம். ஐயா இப்போ பேசிக்கிட்டாங்க, மருத்துவத்தை பண்ணலாம். ஸோ திணைங்கிற ஒரு கான்செப்டை நம்ம வெவ்வேறு டிசிப்ளினாக கிரியேட் பண்ணால் ஒரு யூனிவர்சிட்டியை நடத்தலாம். மேற்கத்திய சிந்தனைகள் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்கன்னா அதை சார்ந்து நிறைய ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, அது சார்ந்து நிறைய வேலைகள் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, அதை எல்லா தளத்துக்கும் கொண்டு போவாங்க. கலை, இலக்கியம், அறிவியல் எல்லா தளத்துக்கும் அதை ஒரு சிந்தனையை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் திணையியல் ஒரு 5000 வருடம் நம்மள்ட்ட இருக்கு, நம்ம அதை செய்யலை. என்னோட தலைப்பு வந்து திணையியல் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. நிறைய ஸ்லைடு இருக்குது, அதை பார்த்து பயந்துடாதீங்க. பட் என்னோட தலைப்பில் நான் முக்கியமாக எடுத்துக்கிறது வந்து திணையியல் அப்படின்றது வந்து நம்மளோட மரபு கிடையாது, நம்ம எதிர்காலத்துக்கான சிந்தனை அப்படின்றது தான். நம்ம எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு சிந்தனையை திணையியல் முன்னாடியே கொடுத்துருக்கு அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணுற விஷயம் மட்டும்தான் நான் உங்களுக்கு பண்ண போகிறேன். என்னோட தளம், இந்த அரங்கு எனக்கு ரொம்ப புதிது. அரசியல் சமூகம் சார்ந்து இல்லை, நான் சூழலியல் சார்ந்து வேலை செய்கிறதுனால என்னோட மொழி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு கடினமாக இருந்தால் கொஞ்சம் சொல்லிவிடுங்க, நான் திரும்ப சொல்கிறேன். எதற்காக திணையியலை வந்து நான் வந்து எதிர்கால சிந்தனை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, 3000 வருடங்கள்லேருந்து நம்ம 5000 வருடங்கள் ஆனிச்சுன்னு சொல்கிறோம் தொல்காப்பியம் வந்து. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைய தேவை இல்லை, எதிர்கால தேவைக்கான அனைத்து கருத்துக்களையும் கொள்கைகளையும் முன்னாடியே அவர் டெவலப் பண்ணிட்டாங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப கிறிஸ்பாக நமக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் போயிடுங்க. ஸோ இன்றைக்கு என்ன நமக்கு பிரச்சனை இருக்கு, இன்றைய தேவை, இன்றைய பிரச்சனை, நமக்கு பிரச்சனை என்ன அப்படின்றத நீங்கள் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தேவை, இன்றைய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் சார்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா காலநிலை மாற்றம்னால நம்ம சந்திக்கக்கூடிய இயற்கை சீரழிவுகள் நேரடியாகவும் மறைமுகமும் நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன வேலைகள் கூட இன்னைக்கு நம்ம இங்கே உட்காந்து இந்த அரங்கத்தில் உட்காந்துருக்கோம், நமக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்க மின்சாரத்திலிருந்து எல்லாமே வந்து நுகர்வு கலாச்சாரத்தின் ஒரு உச்சமாக தான் போயிட்டு இருக்கோம். நம்மளால் அது இல்லைன்னு நம்ம நினைச்சா கூட நம்மளும் ஒரு காரணியாக அதில் இருக்கோம். ஸோ இயற்கை சார்ந்த விஷயங்கள், அடுத்து சமூகம் அரசியல் சார்ந்த விஷயங்கள். காலநிலை மாற்றம் மாதிரியே சமூகத்திலேயே அரசியல் மாற்றமும் வெவ்வேறு காலகட்டங்களில் மாறிக்கிட்டே இருக்கு, கருத்துக்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய தேவைகள் இருக்கு. தேசியவாதம் பேச ஒரு நேஷனலிசம்ல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இனம் சார்ந்த விஷயங்களை பேச வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். மூன்றாவதாக தனி மனிதர்களுக்குள்ள விஷயங்கள் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்து ஏஐன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு வந்ததுக்கு அப்புறம் மனிதர்களுக்கான உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல எக்கச்சக்கமான ஒரு சிக்கல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மூணையும் தீர்க்கறதுக்கு நம்மள்ட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வழிகள் இருக்கு. அது மனோதத்துவம்ல ஆரம்பிச்சு, அரசியல் கொள்கைகள்ல ஆரம்பிச்சு, சமூக கொள்கைகள்ல ஆரம்பிச்சு, வரலாறு சார்ந்த விஷயங்கள் இருந்து எல்லாமே நமக்கு இருக்கு. ஆனா என்னன்னா இது எல்லாமே சேர்ந்த ஒரு இடம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே சாய்ஸ் நமக்கு இருக்கிறது திணையியல் தாங்க. ஸோ அதை மட்டும் தான் நான் சொல்ல போறேன். ஸோ திணை அப்படிங்கிறது எதை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்டடிக்காக இதை எடுத்தது, நான் அதை இங்கே ப்ரெசென்ட் பண்ண விரும்புகிறேன். இன்னைக்கு உலக அளவில் நம்ம வந்து சில கொள்கைகள் பேசப்படுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா regenerative culture, perma culture, deep ecology, ecology, இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தலைப்புகளில் அவங்க வெறும் தலைப்பை உருவாக்கல, கான்செப்டை உருவாக்கல, ஒரு மூவ்மெண்ட், இயக்கத்தை உருவாக்குறாங்க. ஒரு மேற்கத்திய சிந்தனைகள் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்கன்னா அதை சார்ந்து நிறைய ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, அது சார்ந்து நிறைய வேலைகள் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, அதை எல்லா தளத்துக்கும் கொண்டு போவாங்க. கலை, இலக்கியம், அறிவியல் எல்லா தளத்துக்கும் அதை ஒரு சிந்தனையை எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனா திணையியல் ஒரு 5000 வருடம் நம்மள்ட்ட இருக்கு, நம்ம அதை செய்யலை. நம்ம செய்யலைன்னு சொல்ல முடியாது. நம்மகிட்ட இருக்கிறத வந்து அடுத்த கட்டம் போறதுக்கு நமக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. அரசியல் சார்ந்தோ சமூகம் சார்ந்தோ நமக்கு எதிர்ப்புகள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம அந்த தளத்தை எடுத்துக்கிட்டு போக வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்தில் சுத்தி போட்டிருக்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கடந்த 30ல இருந்து 50 ஆண்டுகளுக்குள்ள உருவானது. உலக அளவுல எதிர்காலம் சிறப்பா இருக்கணும், மனித குலம் இங்க வாழணும் அப்படின்னா இதெல்லாம் பயன்படுத்திக்கணும், இதெல்லாம் இந்த சிந்தனையை நம்ம எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்றாங்க. ஈக்காலஜி எடுத்துக்கணும், பொலிட்டிக்கல் ஈக்காலஜி எடுத்துக்கணும், பயோ ரீஜனலிசம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இனிமேல் ஃபியூச்சர் அதுதான், பயோசென்ட்ரிக் எத்னிக் சென்ட்ரிக் எத்திக்ஸ் தான் இனிமேல் ஃபியூச்சர், இனிமேல் எதிர்காலமே அதை நம்பி தான் இருக்குன்னு ஒவ்வொன்றும் இயக்கமா மேற்கத்திய நாடுகள் கொண்டு போறாங்க. ஆனா இது எல்லாமே திணைங்கிற ஒரே விஷயத்துக்குள்ள நமக்கு இருக்கு. திணை பேசக்கூடிய விஷயத்தை இவ்வளவு பேரும் பேசுறாங்க, இவ்வளவும் கடந்த 50 ஆண்டுகளுக்குள்ள மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம 2500 முன்னாடி பேசிட்டு நம்ம பேசாம இருக்கோம். நம்மள்ட்ட இருக்குங்கிறது கூட நம்ம யார்ட்டையும் சொல்றது கிடையாது.
இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், அது இயக்கமா ஒரு மூவ்மெண்ட்டா எடுத்துட்டு போகணும் அப்படின்னா பல்வேறு தளங்கள்ல வேலை செய்ய வேண்டியிருக்கு. இப்ப இந்த தளங்கள், இந்த சிந்தனைகள் எல்லாமே நான் வந்து கடந்த 10 வருடங்களா தான் கத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து தமிழ் சார்ந்து வளரல, சமூகவியல் பின்னணியில வந்தது. திரு பாமையன் அவர்களோட நான் வந்து தொடர்ந்து களப்பணிகள்ல இருக்கும்போது இந்த விஷயங்கள் கத்துக்கிட்டது. அப்ப திணைகள் எப்போ முக்கியம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி, அதை மட்டும் சொல்லிடுறேன். நான் 2018 வந்து நான் ஆரம்பிக்கும் போது வேளாண்மை சார்ந்து சில விஷயங்கள் ஒர்க் பண்ணோம். அப்போ சூழலியல், பொருளியல் சார்ந்த விஷயங்கள், ஐயாவோட புத்தகங்கள்லாம் அதில் வந்து ரொம்ப முன்னணியில் இருந்தது. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட சிந்தனை பூரா மேற்கத்திய சிந்தனையாக இருந்துச்சு. சார் பெர்மாகல்ச்சர் எப்படி சொல்லியிருக்காங்க, பயோரிஜினலிசம் இதை சொல்லுது அப்படிங்கும்போது ஐயா ஒரே வார்த்தை தான் என்ன கேட்டார், இது எல்லாமே திணையில் இருக்கு, நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இது எல்லாமே திணையில் இருக்குது, அவங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நமக்கு திணைகள் நமக்கு தெரிஞ்சது வந்து 6வது வயசு 7வது வயசுல வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அவ்வளோதான் எக்ஸாமுக்காக படிச்சது தான். அந்த லெவலுக்கு தான் நம்மளோட தமிழ் அறிவு இருந்தது. அதுக்கப்புறம் தேடும் போது தான் பார்த்தா ஒவ்வொரு லைன்லையும் வந்து அவர் விளையாண்டுருக்காரு தொல்காப்பியர். ஸோ அறிமுகம் இது எல்லாமே திணையை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் சொன்னது தான். இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சில விளக்கங்கள் அதில் கொடுத்தாரு. திணைங்கிறதுக்கு நம்ம நிறைய மீனிங் இருக்கு, அதை வந்து நம்ம வெவ்வேறு விஷயங்கள்ல சொல்ல முடியும். ஒரு குடி, இனம், வீடு எல்லாத்துக்குமே திணைங்கிற பயன்படுத்துறாங்க. அதே வார்த்தையை அப்படியே ஈக்காலஜிக்கு போட்டு பார்த்தா கிளியரா பொருந்ததுங்க. ஆனால் ஈக்காலஜி என்னைக்கு கண்டுபிடிச்சாங்க? 1826 தான் அந்த வார்த்தையே பயன்படுத்தியிருக்காங்க ஆங்கிலத்தில். ஈகோஸ்ன்ற வார்த்தையிலேருந்து அவங்க எடுத்து பண்றாங்க. அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணி அக்ரோ ஈக்காலஜி, பொலிட்டிக்கல் ஈக்காலஜி, ஒவ்வொன்று ஈக்காலஜியாக டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. இதெல்லாம் நடந்து அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி சப்ஜெக்டாக மாறி இருக்கு. ஆனால் இன்னைக்கு திணையியல்ங்கிறது தமிழோட ஒரு பகுதியான ஒரு விஷயமா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திணையில தனி சப்ஜெக்டாக நம்ம படிக்கல, ஒரு லிட்ரரியில வந்து வரல. ஆனால் பண்ணியிருக்காங்க ஈகோ கிரிட்டிசிசம் மாதிரி விஷயங்கள். இங்கே டாக்டர் நிர்மல் ப்ரொஃபஸர் பண்ணியிருக்காரு, ஈகோ கிரிட்டிசிசம்ல பண்ணியிருக்காங்க. திணையில புத்திணை அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அகாடமிக் டிசிப்ளினா வந்திருக்கு. ஆனால் மக்கள் பொதுவெளிக்கு அது வரல. இந்த விஷயத்தை தான் நாங்கள் முன்னாடி படுத்த நினைச்சோம். சூழலியல் சார்ந்தும் வேளாண் சார்ந்து நான் ஒர்க் பண்றதுனால நான் சூழலியல் சார்ந்து பண்ணேன். ஆனால் இதே விஷயத்த மனவியல் சார்ந்து, அதாவது மனோதத்துவம் சார்ந்து நம்மளால பண்ண முடியும். அது இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல பண்ணலாம், அரசியல்ல பண்ணலாம், சமூகத்துல பண்ணலாம். ஐயா இப்ப பேசிக்கிட்டாங்க, மருத்துவத்தை பண்ணலாம். ஸோ திணைங்கிற ஒரு கான்செப்டை நம்ம வெவ்வேறு டிசிப்ளினா கிரியேட் பண்ணா ஒரு யூனிவர்சிட்டியை நடத்தலாம். அந்த அளவுக்கான சப்ஜெக்ட் மேட்ரு ஆல்ரெடி அதுக்கான வரலாறு எல்லாமே நம்ம கையில இருக்கு. ஆனால் அது ஒரு இயக்கமா நம்ம எடுத்துட்டு போல அப்படின்றத நாங்கள் முக்கியமாக பார்த்தோம். அதுக்கான வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட பயிற்சி பள்ளியில திணையியல் சார்ந்த பண்ணையம், திணையியல் சார்ந்த கலை இலக்கியங்கள் விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதோட பின்னணியில தான் அந்த மேடைக்கு நான் வந்திருக்கேன். நெக்ஸ்ட் போலாங்க. ஸோ இதில் இருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ரொம்ப சிம்பிள். அவர் வந்து முதல்ல பேசுனது ஐந்திணை, சார் சொன்ன மாதிரி தான் ஐம்பூதங்களை வச்சு தான் அவர் பேசுறாங்க. எந்த இடத்துலையும் கடவுள் இருக்கு, கடவுள் இல்லை, மறுப்பு கொள்ளை, எந்த இடத்துக்குமே அவர் போல. ரொம்ப டீசெண்டாக ஐந்திணை இயற்கைங்கிறது என்ன, அது வந்து 5 சேர்ந்தது தான், ஐம்பூதங்கள் சேர்ந்துச்சு இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்றாங்க. நம்ம புறநானூறு பாடல்களையும் பார்க்க முடியுது. இது எல்லாமே இனிமே நான் முடிச்சிட்டேன். இனிமேல் சொல்றது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் தாங்க.
ஓகே, பிறப்பொக்கும் எல்லாருக்கும் நெறிமை அப்படி நாங்கள் இது எத்திக்ஸாக கிரியேட் பண்றோம். என்ன நாங்கள் பண்றோம், வெஸ்டர்ன் சயின்ஸ் எப்படியெல்லாம் கிரியேட் பண்றாங்களோ அதை நாங்கள் பண்றோம். எத்திக்ஸ் என்ன பண்றாங்க, பிரின்சிபல்ஸ்ல என்ன பேசணும், ஒவ்வொன்றையும் நாங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வர பார்க்குறோம். திணை அப்படின்றது நம்ம ஒரு ஐந்திணை, அதுல முதல் பொருள் இருக்கு, கருப்பொருள் இருக்கு, உரிப்பொருள் இருக்கு அப்படின்றத தாண்டி எந்த ஸ்டெப்ஸ்ல இன்றைய மாணவர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னா என்ன சொல்லணும்? ஏன்னா நம்ம வந்து ஒரு வெஸ்டர்ன் எஜுகேஷன்ல படிச்சிட்டோம், மேற்கத்திய சிந்தனையை நம்ம திணிச்சாச்சு. நம்ம படிக்கிற முறையிலேருந்து எல்லாமே எல்லாமே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொன்னால் தான் நமக்கு புரியும். ஸோ அப்போ அதுக்கு என்ன வேணும்? அப்போ அடிப்படை தத்துவம் எது பேசுது, திணைகள் அடிப்படை தத்துவம் என்ன பேசுது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து அதுக்கான பொருட்கள் என்னெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு போயிடுறாரு, எதெல்லாம் ஒரு பொருட்களை எடுத்துக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதல் பொருள் ரொம்ப சிம்பிள், இயற்கை, காலம், பொழுது, நிலம், ஆனால் டைம் அண்ட் ஸ்பேஸ். இன்னைக்கு நிறைய பேர் பேட்டிட்டு இருக்காங்க. டைம் அண்ட் ஸ்பேஸை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாச்சு. ஐன்ஸ்டீனுக்கு அப்புறம் அந்த வேலைகள் ரொம்ப அறிவியல் பூர்வமாக பேசுறாங்க. ஆனால் என்னைக்கே ஒருத்தர் முதல் பொருள், முதல் வணக்கம் முதல்னு பேசினா நம்ம கடவுளுங்கிறத கொண்டு வந்து வச்சிருவோம். ஆனால் எங்கேயுமே வைக்காம நிலத்தையும் பொழுதையும் வச்சு மிச்சம் எல்லாத்தையுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு. ஒரு பேஸை வந்து எங்க கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு பாருங்க. உன்னோட டைம் அண்ட் ஸ்பேஸ் இதை நீங்க தெளிவா பண்ண முடிஞ்சா, அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேல எதை வேணாலும் கட்டலாம். அடுத்த கட்டம் கருப்பொருள். இப்ப இந்த முதல் பொருள் கருப்பொருள் சேர்ற இடத்துல தான் சமூகம், அரசியல், பண்பாடு எல்லாமே வந்து இறங்குது. ஸோ இது எல்லாத்தையும் அதை மேல வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு. தெய்வம், மா, உணா, உணவு, பறை, செய்தி, இசை எல்லாத்தையும் கொண்டு செட் பண்றாங்க. ஸோ எது வேணும்? முதல்ல உனக்கு பொழுது நிலமும் வேணும். எந்த நிலத்துல இருக்க, எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன பொழுதுல இருக்கீங்க, அதை சார்ந்து தான் உங்களோட தெய்வமும் ஆரம்பிக்குது. உணவு இருக்கு, நிலம் இருக்கு, சாரி அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் இருக்கு, பறவைகள் இருக்கு, இசை இருக்கு, உங்களோட தொழில்நுட்பம் எல்லாமே வந்து எதை சார்ந்து இருக்குன்னா உங்களோட நிலத்தையும் காலத்தையும் சார்ந்து தான் வருது. இது ரெண்டும் வந்துருச்சு. இப்ப தனி மனிதனை பத்தி பேசுறாங்க. உணர்வுகள், எந்த மாதிரியான உணர்வுகளை அதுக்கு ஒரு கடத்துது. இயற்கையும் கருப்பொருளும் சேரும்போது என்ன மாதிரி உணர்வுகள் வருது, இயற்கையும் உருப்பொருளும் சேரும்போது என்ன மாதிரி உணர்வுகள் வருது. ஸோ சிந்தனை, மெய்ஞானம், அந்த அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஆன்மீகம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. அது எங்க நடக்கணும்? இயற்கையோட இணைந்தா மட்டும்தான் நடக்கும். உங்களோட உணர்வுகள் இயற்கையோட சங்கமிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஆன்மீகமா இருக்கலாம், உள்ள சிந்தனை ஸ்தலமா மாறலாம், மெய்ஞானமா மாறலாம். இந்த மாதிரி அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்த்துறதுக்கு இது வேணும். இது மூணு சேர்ந்து தான் திணையில கட்டமைக்குது. இதைத்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு. நேரம் கருதி நான் இதோட முடிக்கிறேன். கிட்டத்தட்ட என்னோட ஸ்லைடு வந்து 50 ஸ்லைடு. ஸோ ரைட் டைமுக்கு முடிச்சிட்டேன், ரைட் டைமுக்கு முடிச்சிட்டேன் நினைக்கிறேன். வேற ஏதாவது நம்ம இருந்தால் தொடர்ந்து பேசலாம். ஏன்னா இது எனக்கு முதல் தளம், நம்ம தொடர்ந்து பேசுவோம் நான் நம்புறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கு, வெங்கட்ரமண ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொளியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.